கார்த்தி தீபா சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அம்மன் சக்தியை பார்த்தோன்னு வந்து மெய் செலுத்து போயிடுச்சுன்னே சொல்லலாம். ரியா வந்து ஓட ஓட விட்டுட்டாங்க காரில் வரப்போ. வேறு லெவலில் மாயாஜலமாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அம்மா நான் உங்களை சந்திக்கணும்னா எங்கம்மா வந்து சந்திக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம தீபா. அம்மன் வந்து பேசுகிறாங்க, நீ எங்கேயும் என்னை சந்திக்க வேணாம், திருப்பி வந்து உன்னோட பரிகாரம் எல்லாம் வந்து வெற்றிகரமாக பண்ணி முடிச்சுட்டு நீ வந்து என்னை பார்க்க கோயிலுக்கு வா, நான் கோயிலில் தான் இருப்பேன். கோயிலில் எங்கம்மா வந்து உங்களை பார்க்கணும், நீ கோயிலுக்கு வந்தாலே அடுத்த நொடியே எனக்கு தெரிஞ்சிடும் தீபா, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி பாசிட்டிவாக பேசி அனுப்பிச்சி வைக்கிறாங்க. உடனே வந்து கீழே வந்து மலை வடிவாரத்தில் வந்தோடனே வந்து ரம்யாவுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க. எப்பாடா இப்போ ஃபோன் பண்ணிட்டா, எங்கடி இருக்க, நீ சொன்ன மாதிரி அந்த கோயிலில் தான் இருக்கேங்கிற மாதிரி பேசுகிறாங்க. என்னது அந்த கோயிலில் தான் இருக்காளா, என்ன இவ ஒன்றும் பேசுகிறதுலாம் புரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. ரம்யா கிட்ட பேசுகிறப்ப மட்டும் அந்த அம்மன் வந்து தீபாக்குள்ளே வந்துடுறாங்க. அதனால தான் மாயாஜலமாக சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம தீபா. அடுத்த நொடியே வந்து கோயிலுக்கு வந்துட்டாங்க மாயாஜாலம் மூலியமா. அப்படியே வந்து நிற்கிறாங்க. ரம்யா வந்து கோயிலுக்குள்ளே தான் நம்ம தேடிக்கிட்டு இருந்தோம், எங்கே தீபாவை காணும், ஒருவேளை அந்த சாமியாரை பற்றி என்ன ஏதுன்னு தகவல் வந்து கேட்கணும், ரியா பிடியிலேருந்து தப்பிச்சுட்டு வந்துட்டாலோங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. கோயிலுக்கு வந்தோடனே என்ன ஆச்சு, நீ ஏதோ ஒரு பெண் சாமியார் கூட போனதாக இங்கே பார்த்தவங்களாம் சொன்னாங்களே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சேச்சே அப்படியெல்லாம் இல்லைங்கிற மாதிரி அந்த அம்மன் வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. நான் இங்கே தான் இருந்தேன், என்ன தீபா சொல்கிற, இங்கே தான் இருந்தேங்கிற, எனக்கு ஒன்றுமே புரியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரி இவ இருந்தா என்ன, இல்லைன்னா நமக்கு என்ன, இவளை பரிகாரம் செய்ய வச்சு இவளை பத்திரமா வந்து அமுச்சு வச்சிட வேண்டியதாங்கிற மாதிரி ரம்யா வந்து யோசிக்கிறாங்க. சரி வா போகலாம், நிறைய வேலை இருக்குது, உன்னை அனுப்பிச்சி வைக்கணும்ல. என்னது என்ன அனுப்பிச்சி வைக்க போறியா, என்ன சொல்கிற தீபா? இல்லை இல்லைப்பா, நீ தானம்மா கயிறை வந்து பிடிக்கணும், ஆப்போசிட்டில் நான் இருக்கணும்ல, அந்த பரிகாரத்துக்காக வந்து உன்னோட ஆளுங்கெல்லாம் வெயிட் பண்ணுவாங்களே, என்ன சொல்கிற, என்னோட ஆளுங்களா அப்படின்னு சொல்லி இக்க வச்சே வந்து அந்த அம்மன் வந்து சூப்பராக பேசிகிட்டு இருக்காங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நீ தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்க, எனக்காக நீ தானே வந்து கஷ்டப்பட்டு பாடுபட்டுக்கிட்டு இருக்க, அதைத்தான் சொன்னேன். அப்படியாம்மா சூப்பர், வேற லெவலில் நீயும் பேசிக்கிட்டு இருக்க. இவ என்னமோ ஒரு செகண்டில் வந்து பொடி வச்சு பேசின மாதிரியே இருந்துச்சே, உண்மையிலே இவ நடவடிக்கையெல்லாம் சரியில்லையே, ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க காரில் வரப்ப. ஒரு பக்கம் பாட்டமாக வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க நம்ம கார்த்தி. தீபாவை நினச்சி ஃபீல் பண்ணி ரொமான்டிக் சாங் வந்து நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. தீபாவும் கார்த்தியும் அப்படியே ஃபீலிங்காக பேசினது, ஹாப்பியாக இருந்த சீன்லாம் வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை நீ கொஞ்சம் கடுப்பில் இருக்க, எப்படி என்ன செய்யணுன்னே தெரியாமல் இருக்க, அதனால தான் உன்னால் தெளிவாக இருக்க முடியல, நல்லா யோசிச்சுப்பார் மாப்பிள்ளை, இந்த கடைசி ரெண்டு நாளில் தீபா சிஸ்டர் வந்து என்ன செய்கிறாங்க ஏது செய்கிறாங்கங்கிற விஷயத்த வந்து உன்கிட்ட சொல்லியிருப்பாங்க, நல்லா யோசிச்சுப்பாருன்னொன்னே காரில் வந்து லெஃப்டில் வந்து நிப்பாட்டிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க நம்ம கார்த்தி. அப்போ தான் அவருக்கு தெரிய வருது, ரெண்டு நாள் முன்னாடி வந்து நான் ஏதோ ஒரு பரிகாரம் வந்து செய்ய போகிறேங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சரிங்க செய்யுங்கிற மாதிரி கார்த்தியும் சொல்லிட்டாங்க. இந்த விஷயத்த வந்து ஃப்ளாஷ்பேக்கில் நினச்சி பார்த்ததுக்கப்புறம் தான் கார்த்தி வந்து பேசுகிறாங்க. நீ சொன்னது கரெக்டாக தான்டா சொல்லியிருக்க, ஆமாம் பரிகாரம் செய்ய போகிறேன்னு இருக்காங்க. அப்போனா ரியாவெல்லாம் நிச்சயம் வந்து இது மாதிரி தப்பான இதெல்லாம் செய்யவே இல்லை, அவள் சும்மா வந்து பயமுறுத்துறதுக்காக தான் பேசியிருக்கா, பரிகாரம் செய்ய தான் பேசியிருக்கானா ரெண்டு பேர்கிட்ட தான் பேசியிருக்கணும், ஒன்று ரம்யா கிட்ட, இன்னொன்று மைதிலி கிட்ட. மைதிலிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. இது மாதிரி தீபா வந்து பரிகாரம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை எதுவும் சொன்னாலா? ஆனால் அதெல்லாம் எதுவும் சொல்ல, ஆனால் செங்கல்பட்டில் நான் ஒரு சாமியாரை வந்து ரெஃபர் பண்ணேன், அவங்க என்ன சொன்னாலும் பழிக்குதுன்னு சொல்கிறாங்க, நீ என்ன ஏதுன்னு பாரு, அப்போனா அந்த அட்ரஸ் டீட்டெயில் வந்து கொடுங்க. அதெல்லாம் இல்லை, நான் கேள்விப்பட்டதாக சொன்னேன், அவன் மட்டும் போய் சொன்னா, சாமியார் பேர் இதுதான், நீங்கள் போய் பாருங்கன்னொன்னே அந்த இடத்துல வந்து செங்கல்பட்டுக்கு வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. கார்த்தி வந்து நினச்சிக்கிட்டே வந்து ஃபீலிங்காக வந்து கண்ணை மூடிட்டு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல தீபா. அப்போன்னு பார்த்து நம்ம ரம்யா வந்து ரொம்ப நல்லவங்கங்கிற மாதிரி நிரூபிக்கிறதுக்காக அந்த இடத்துல தந்திரமான முறையில் பேசுகிறாங்க. கார்த்தியும் வந்து சொன்னாப்புல ஏதோ பெண் சாமியார் வந்து கூட்டிகிட்டு போன மாதிரி தான் நம்மளும் விசாரிச்சப்ப அதை தான் சொல்லியிருந்தோம். அப்போனா இவ தான் ஏதோ பொய் வச்சு பேசிக்கிட்டு இருக்கா, இவகிட்ட சின்னதாக வந்து மாற்றம் வந்து தெரியுதே, இவகிட்ட அந்த மாற்றம் நல்லதுக்கா கெட்டதுக்கா இல்லை என்ன சிக்க வைக்கவா ஒன்றும் புரியல. வந்ததுலேருந்து இவ கொஞ்சம் லாபகரமாக பேசிக்கிட்டு இருக்கா, இது என்னமோ தீபா மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது உனக்கு எப்படி தெரியும்? உனக்கு தெரியாதுதான். என்ன சொல்ற? இல்லை இல்லை தூக்கத்தில் ஏதோ நான் உளர்னேன், இது ஒன்றும் தூக்கத்தில் உளர்ன மாதிரி தெரியலையே, நம்ம பக்கத்தில் உட்காந்து மைண்ட் வாய்ஸுக்கு வந்து கவுண்டர் பேசுகிற மாதிரி தானே இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ரம்யா. சரி பேச்ச ஆரம்பிப்போம். ஏய் நீ அந்த பரிகாரம் செஞ்சே ஆகணுமா, நீ ரொம்ப பாவல்ல, நீ வந்து கார்த்தியோட மனைவி, அப்புறம் நீ இல்லாமல் கார்த்தி வந்து வருத்தப்பட மாட்டாரா ஒன்று நினச்சிக்கிட்டே, தயவு செஞ்சு புரிஞ்சிக்க. இல்லை இந்த பரிகாரம் நான் தான் செய்யணும், நான் செஞ்சாதான் எங்கள் அத்தைக்கு வந்து மனசு வந்து நல்லா இருக்கும், இன்னொன்று நான் செய்கிறப்ப தானே எங்கள் வீட்டில் இருக்க பிரச்சனையெல்லாம் போகும், நீ செஞ்சால் போகுமா? இதே இதை பற்றி நான் என்ன சொல்கிறது ஏது சொல்கிறேன் எனக்கு சுத்தமாக வந்து புரியவே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. நான் தான் உன்னை அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன்னு சொன்னால் வீட்டில் இருக்கிற எல்லாரும் என்ன மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க, என்கிட்ட கூட ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டேயா அப்படின்னு கேட்க மாட்டாங்களா அப்படின்னு நம்ம ரம்யா வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம தீபா இல்லை தீபா மாதிரி அம்மன் தான் அந்த இடத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. அது அல்டிமேட் ட்விஸ்டாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீனில். இது தெரியாமல் நம்ம ரம்யா வந்து ஓவராக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. இல்லை இல்லை நீ தான் முக்கியம், என் ஃப்ரெண்டுக்காக நான் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலான்னு நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு போகிற போக்கில் வந்து சொல்லிடுறாங்க. அப்படின்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம தீபா. நிச்சயம் தீபா வந்து நம்மளெல்லாம் செய்ய விட மாட்டா, நம்ம எதுக்கும் அழுத்தி சொல்லுவோம், என் ஃப்ரெண்டு அவங்க குடும்பத்துக்காக நான் இந்த பரிகாரம் வந்து செய்ய மாட்டேன்னா என்ன அப்படின்னு சொன்னோன்னே, சரிம்மா நீ ஏன் இந்த பரிகாரம் எனக்கு பதிலாக செய், உனக்கு பதிலாக நான் கயிறை வந்து பிடிச்சிட்டு வெளியில் வந்து கரையில் நிற்கிறேன், நீ அங்கே போய் உட்காந்துக்க அப்படின்னு சொன்னோன்னே ரம்யாவுக்கு மூஞ்சியெல்லாம் வந்து வேர்த்து கொட்டிடுது. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நம்ம அம்மன் வந்து ரம்யாவுக்கு மிகப்பெரிய ஆப்பு வைக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க போல இருக்கு. என்ன இவ பொசுக்குன்னு இப்படியெல்லாம் சொல்லிட்டா, இப்போ நான் அண்டர் பல்ட்டி அடித்தா கேவலமாக இருக்குமே, இதை விட ஒரு விஷயம் நினச்சி கூட பார்க்க முடியாதே. ரம்யா என்ன ரம்யா, இவ எப்படி இருந்தாலும் அத்தைக்காக இவ தான் பரிகாரம் செய்யணுங்கிற மாதிரி யோசிப்பான்னு பார்த்தா எனக்கு ஆப்பு வச்ச மாதிரி இல்லை தெரியுது. ரம்யா இதெல்லாம் உனக்கு தேவையாடி அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இவ நம்மளை நல்லவளா நினச்சா என்ன, நினைக்கலன்னா என்ன, இவளை தான் பத்திரமா அமுச்சு வைக்கலான்னு பார்த்தோமே, கோயிலேருந்து வரப்பயே வந்து இவ ஒரு தினுசா யோசிச்சுட்டு இருக்கான்னு நினச்சேன், ஆனால் இப்படி ஒரு ஆப்பு ஒப்பான்னு நினச்சி கூட பார்க்கல. என்ன தீபா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன், நீ வந்து எங்கள் அபிராமி அத்தைக்கு பொண்ணாக இருக்கணும் தானே ஆசைப்பட்டிருக்க, அதனால கண்டிப்பாக வந்து நீயே வந்து இந்த பரிகாரத்தை செய்யின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது. ஐயோ இதெல்லாம் உனக்கு தேவையாடி ரம்யாங்கிற மாதிரி யோசிக்கும் போது அம்மன் வந்து போயிட்டாங்க, தீபா வந்து வந்துடுறாங்க. நீ சொன்ன மாதிரி பரிகாரத்தை நானே செஞ்சு முடிச்சிடுறேன், வேற ஆப்ஷன் இல்லை வேற வழி இல்லைங்கிற மாதிரி தான் ரம்யா வந்து சொல்கிறாங்க. சேச்சா நீ எதுக்கு செய்யணும், நான் தான் செய்யணும் அந்த பரிகாரத்தை, என்ன இவ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா, டிரைவர் கொஞ்சம் வண்டியை வந்து லெஃப்டில் நிப்பாட்டுங்களேன் அப்படின்னு சொல்லும்போது என்னாச்சு, இல்லை ஒரு கால் வருது நான் பேசிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கேஷுவலாக கீழே இறங்குறாங்க. இவ என்ன மாற்றி மாற்றி பேசுகிறா, கடைசியில் வந்து அப்படி சொன்னது அவள் கண்ணில் வந்து ஒரு தைரியத்தை பார்த்தேன். ஆனால் இப்போ வேற மாதிரில பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கா, இது பயந்த தீபா மாதிரி தானே தெரியுது, இதுக்கு அதுக்கு நிறையா வந்து மாடுலேஷன் தெரியுது, இப்போ என்ன செய்ய போகிறோன்னு தெரிலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கார்த்தி வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரம்யாவுக்கு ஐயோ இவர் வேற ஃபோன் அடிக்கிறாரு, இப்போ எடுக்கிறதா வேணாமா, எடுக்கலைன்னா சந்தேகப்படுவார், சரி எடுப்போம், தீபா வந்து பரிகாரத்தை பற்றி எதுவும் சொன்னாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அச்சச்சோ நம்ம தான் அந்த பரிகாரத்துக்கு முழு காரணம் தெரிஞ்சால் என்ன ஆகுது, தீபாவை பத்திரமா அமுச்சு வச்சிட்டோம்னா இந்த விஷயம் வந்து யாருக்கும் தெரியாது, அப்போனா இந்த விஷயத்தை எதுவும் சொல்ல வேணாம்னு சொல்லிட்டு கார்த்திகிட்ட வந்து போய் சொல்கிறாங்க. இல்லையே கார்த்தி என்கிட்ட அதெல்லாம் பேசவே இல்லையே, கோயிலில் இருக்குன்னு தான் சொன்னால், அந்த கோயிலில் பார்க்கும்போது தான் ரியா வந்து கூட்டிகிட்டு போயிருப்பாங்களா இல்லையான்னு தெரியல, அதுதான் யோசிச்சுட்டு இருக்கேன். இல்லைங்க யாரோ ஒருத்தவங்க நம்ம தீபாவை ஏதோ செங்கல்பட்டில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போயிருக்காங்க, ஒரு சாமியார்ட்ட வந்து பேசியிருக்காங்க, பரிகாரம் வந்து செஞ்சுருக்காங்க. ஐயோ அந்த நான் கண்டுபிடிச்சாரா இல்லையா ஒன்றும் புரியலையே, தெரியலையே கார்த்தி, இதை பற்றிலாம் என்கிட்ட தீபா எதுவும் பேசலைங்கிற மாதிரி சொல்லும்போது சரி நான் அங்கே தான் போயிட்டுருக்கேங்க, நான் வேணா வரணுமா கார்த்தி? இல்லை இல்லை நீங்கள் இங்கே இருங்க, நீங்கள் தீபாவை பார்த்தீங்கன்னா சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ஃபோனை வந்து வச்சிடுறாரு.